2024 மக்களவை தேர்தலை அதிமுக தலைமையிலான கூட்டணியில் எதிர்கொண்ட தேமுதிக தற்போது தாம் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தவில்லை. கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் மண்டல வாரியாக, மாவட்ட வாரியாக நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்து தேர்தல் முன்னேற்பாடு பணிகளை விரைவுபடுத்தி வருகின்றனர். தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், இளைஞர் அணி செயலாளர் விஜய பிரபாகரன் ஆகியோர் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சி நிகழ்ச்சிகளிலும் கட்சி உறுப்பினர்களின் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டும் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்தி வருகின்றனர். நேற்றைய தினம் பிரேமலதா விஜயகாந்த் கோவையில் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட வேளையில் இளைஞர் அணி செயலாளர் விஜய பிரபாகரன் மதுரையில் மையமிட்டு கட்சி பணிகளை மேற்கொண்டார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், தேமுதிகவின் தேர்தல் நிலைப்பாடு குறித்தான கேள்விக்கும் எங்களுடைய நிலைப்பாடு தற்போதைக்கு 8 மண்டலமாக பிரிந்து தமிழ்நாடு முழுக்க 8 மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்களை அமைத்தும் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் வெகு விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் முதலில் அதை சீராக செய்து கொண்டுள்ளதாகவும் ஒரு மாதம் கழித்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் இருக்கிறது எனவும் கட்சியின் வளர்ச்சியை மட்டுமே நாங்கள் உற்று நோக்குகிறோம் என்றும் கூறினார். கடலூரில் ஜனவரி 9ஆம் தேதி மாநாடு நடைபெற உள்ளது. இன்றைய தினம் நிலைப்பாடு கூட்டணி குறித்து தெளிவாக அறிவிக்கப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி யாருடைய தலைமையில் என்பது குறித்தான கேள்விக்கும் தமிழ்நாட்டுக்கு தமிழக கட்சிகளினுடைய ஆட்சி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். கூட்டணி கட்சி என்று வந்தால் வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்தால் வரவேற்கலாம். எத்தனையோ மாநிலங்களில் அது சாத்தியமாக இருக்கிறது என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி சார்பான விழாவில் சுதீஷ் கலந்து கொண்டது தொடர்பான கேள்விக்கு பல ஆண்டு காலமாக தொடரும் நட்பின் வெளிப்பாடாக சுதீஷ் விழாவில் கலந்து கொண்டார் என்றும் இதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் இதற்கும் கூட்டணிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்தார். விஜய் பற்றிய கேள்விக்கும் நான் அவருக்கு அறிவுரை கூற வேண்டிய வயது அவருக்கு இல்லை, அவருக்கான முடிவை அவர்தான் எடுக்க வேண்டும் என்று கூறினார். அதே போல மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யும் என்று நம்புவதாக தெரிவித்தார். இதனிடையே விஜய பிரபாகரன் நேற்றைய தினம் மதுரையில் திருப்பாலை பகுதியில் தேமுதிகவின் கட்சி பிரமுகர் இல்ல காதணி விழாவில் கலந்து கொண்டார். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டும் தேமுதிகவின் வலிமையை நிரூபிக்க வேண்டி கட்சியை பலப்படுத்தி வருகிறோம். 2011ஆம் ஆண்டு கேப்டனுடன் 29 திமுகவினர் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள்.
அதேபோல் தேமுதிக 2.0 பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மேலும் பலர் தேமுதிக சார்பாக கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று கூறினார். விஜய் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த விஜய பிரபாகரன், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே தான், அதேபோல் தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டும்தான். கேப்டன் ஸ்டைல் வேற, விஜய் அவர்களுடைய ஸ்டைல் வேற என்று பதிலளித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த விஜய பிரபாகரன், தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும். ஆனால் அது திராவிட சித்தாந்த கூட்டணி ஆட்சியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் வேறு யாருக்கும் இடமில்லை. தமிழ்நாடு என்பது திராவிட நாடு. திராவிட கொள்கைகள் உள்ள கட்சிகளினுடைய கூட்டணி மட்டுமே இங்கு வெற்றி பெறும் சாத்தியம் உள்ளது என்று கூறினார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் ஆடுகள் மாடுகளை கூட்டி மாநாடு நடத்தப் போவதாக அறிவித்தார். இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த விஜய பிரபாகரன், ஆடுகள் மாடுகள் ஓட்டு போட முடிந்தால் இது போன்ற மாநாட்டை நடத்தலாம், இல்லை என்றால் அது வேஸ்ட் தான் என்று கூறினார். மதுரையில் தேமுதிக மாநாடு நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், கடலூரில் மாநாடு வெற்றிகரமாக முடியட்டும், அதன் பின்னர் மதுரையில் பார்க்கலாம் என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.